ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் for the golden icon of inspiration.
நான் அவார்ட் கொடுக்கணும்னு தெரியும், யாருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் I don't think I would have been happier. வேறு யார் கொடுத்தாலும் இவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்திருக்குமா, இவ்வளோ இதுவாக இருந்திருக்குமா தெரியல.
நம்ம எல்லாருமே எந்திரிச்சு நின்னு அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டலோட மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை மாவட்டத்தில் ஒரு ரூபாய்க்கு எளிய மக்களின் பசியாற்றும் kamalathal paatty. இந்த தாய் இட்லியால் வயிறை மட்டுமல்ல இதயத்தையும் நிரப்பினார். தன் வாரிசுகளுக்கு வங்கியில் பணம் இல்லை, இருந்தும் விலையேற்ற மனம் வரவில்லை. இளமையில் வறுமை கொடிது, முதுமையிலும் பசி போக்கும் இந்த தாயின் மனம் பெரிது. ஐம்பது வருடத்தில் இவர் ஏற்றிய விலை உயர்வு வெறும் ஐம்பது பைசா மட்டுமே. விலைவாசி வில்லன் விடாது துரத்தினாலும் இவரின் அடுப்பை அணைக்கும் சக்தி அதற்கு இல்லை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடச் சொன்னான் பாரதி. தனி ஒருத்தியாய் எண்பத்தி ஐந்து வயதிலும் உணவளிக்கும் இவரும் ஒரு பாரதிதான்.
நான் அவார்ட் கொடுக்கணும்னு தெரியும், யாருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் I don't think I would have been happier. வேறு யார் கொடுத்தாலும் இவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்திருக்குமா, இவ்வளோ இதுவாக இருந்திருக்குமா தெரியல. உங்களுக்கு கொடுத்ததில் எனக்கு உங்களை பார்த்ததுலையும் சரி, நீங்கள் இப்போ என் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்க. உங்களுக்கு இந்த அவார்ட் கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. பட் ஆனால் இதை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன் அம்மா.
ஐம்பது வயசாக கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் இந்த பதினஞ்சு வருஷமாக ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறேன். எப்படி கட்டுப்படி ஆகும்னு கேட்பீங்க. யாரோ வாரவங்க எல்லாம் அரிசி உளுந்து எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் சம்பாதிக்கலாம்னு வியாபாரம் பண்ணல, ஏழை பழம் சாப்பிட்டுட்டு வியாபாரம் பண்ணுறேன்.
ஆஹா, சரி, ஐம்பது பைசால இருந்து ஒரு ரூபாய்க்கு தான் மாத்திருக்கீங்கல்ல, ஒரு ரூபாய் மட்டும் அது அப்படியே ஏத்தணும்னு தோணவே இல்லையா உங்களுக்கு? ஏன் ஏன்
ஏற்ற மாட்டேன், இதே தான் ஒரு ரூபாயே தான் எப்பவுமே.
அது போதுமா? அப்படியே வச்சுட்டா
அதே போதும் கண்ணா, சம்பாதிக்க தேவையில்லை. நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும்,
சாப்பிட்டு நல்லா இருந்தா போதும்.
நல்லா இருக்கட்டும்,
இதுதானா? இதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில பண்ணணும்னு எப்பவுமே ஆசையோ?
நல்லா இருக்கட்டும். சாப்பிட்டு ஏழை பாழையெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கூலிக்காரெல்லாம் பத்து ரூபா கொடுத்து பத்து இட்லி வாங்கி சாப்பிட்டு போகும்.
வீட்டுல எத்தனை பசங்க?
ஒரே பையன்.
பையன் எதுவுமே கேட்டதே இல்லையா? அம்மா நீ சும்மா இருமா, நீ இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதம்மா அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
கே ஆஹா கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
நான் வரேன், எனக்கு இட்லி தரீங்களா? நான்லாம் அஞ்சு குண்டா சாப்பிடுவேன்.
ஆறு வந்தாலும் கொடுப்பேன், ஆறு வந்தாலும் கொடுப்பேன். காசும் கேட்க மாட்டேன். அவங்க பாட்டு கொடுத்தாதான் வாங்குவேன்.
நம்ம எல்லாருமே வந்து அவ்வளோ கம்ப்ளைண்ட்டோட நம்ம வாழ்க்கையை வாழுறோம். இது சரியில்லை, அது சரியில்லை, இது எனக்கு ப- பத்தலை, இந்த வேலை பிடிக்கல, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு, நைட்டு தூங்க முடியலன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வயசு ஒரு எண்பது, என்ன வயசு அம்மா? எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. இன்னைக்கும் அவங்க வந்து அவங்க வேலையை பண்றாங்க. அந்த வேலையை ரொம்ப சந்தோஷமா பண்றாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம கொஞ்சோண்டு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டாலே போதும். I think நம்மளால உலகத்தை மாற்ற முடியாது, நம்மளால வந்து இந்தியாவையோ பாகிஸ்தானையோ ஸ்ரீலங்காவை நவுத்தி வைக்கிறதோ அதெல்லாம் பண்ண முடியாது. பட் நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு பத்து பேரோட லைஃப்ல அந்த ஒரே ஒரு இட்லி பண்ற டிஃபரன்ஸ் நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னா I think we will have a better world tomorrow. We should take inspiration from kamalathal paatty. And பாட்டி, நீங்க இதே மாதிரி இன்னும் பல பேரை இன்ஸ்பயர் பண்ணோம். இன்னும் ஒரு கோடி இட்லி நீங்க பண்ணணும்.
பண்ண
ஒரு கோடி இட்லி. ஓகே.
பண்ணிகிட்டே இருப்பேன்.